உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய காயத்ரியை நாம் இப்பொழுது பார்ப்போம். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமிகி தன்னோ தந்தி பிரசோதயாத். இந்த கணபதியினுடைய காயத்ரியை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை அன்றாடம் நீங்கள் சொல்லி வர தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு மறையும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. முதலிலே விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் யார்? சோதனை, ரோதனை, வேதனை இதை அனைத்தும் கடந்து சாதனை செய்யக்கூடியவர். கோபம் இருக்கும் அளவிற்கு இவர்களிடம் அன்பும் இருக்கும். யாராலும் சாதிக்க முடியாத ஒரு விஷயத்தை கையில் எடுத்து சாதிக்கின்ற வல்லமை விருச்சிக ராசிக்கு மட்டும்தான் உண்டு. பெரிய பெரிய சாதனையாளர்கள் அனைவரும் இந்த ராசியில்தான் இருக்கின்றார்கள். இதிலே உள் அடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? விசாகம் நான்கு, அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஆக மொத்தம் ஒன்பது பாதங்கள். இந்த மாதத்திலே சூரிய பெயர்ச்சி இருக்கிறது, குரு பெயர்ச்சி இருக்கிறது, புதன் மற்றும் சுக்கிரனுடைய பெயர்ச்சி. இதை கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்த மே மாத பலாபலனோடு அதை சேர்த்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை இப்பொழுது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். உங்களை விட உங்களை சுற்றி இருக்கும் மற்றவர்கள் பயன்படும் விதமாக திறமையை பயன்படுத்தும் விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த மே மாதம் காரியங்கள் சாதகமாய் நடந்து முடியும். விலகி சென்றவர்கள் விரும்பி வந்து சேர்வார். திடீர் மனத்தடுமாற்றம் உண்டாகலாம். சூரியன் சுக்கிரன் சஞ்சாரத்தால் பணவரத்து திருப்தி தரும். சின்ன சின்ன பிரச்சனைகள் தீரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த கடன் பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேற்கொள்ளும் கடுமையான பணிகள் கூட எளிமையாக நடந்து முடியும். குடும்பத்தில் இருப்பவர்கள் நடவடிக்கையை டென்ஷன் ஏற்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பிள்ளைகளின் நலனிலே அக்கறை காட்டுவீர்கள். உறவினர்கள் மத்தியிலே மதிப்பு கூடும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை சாதகமாய் செய்து முடிப்பீர்கள். திடீர் மன தடுமாற்றம் உண்டாகலாம். பெரியோர் ஆலோசனை கை கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்வியை பற்றி கவலை அதிகரிக்கும். கவனமாய் பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவும். விசாகம் நான்காம் பாதத்தை உடையவர்கள் விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள்.
இந்த மே மாதத்திலே சில காரியங்கள் எதிர்மறையாய் நடக்கும். நீங்கள் இதுவரை எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் இழுபறியாக நிறைவேறாமல் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையிலே எப்படியும் நடந்துவிடும் என்ற நம்பிக்கை இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, விருச்சக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதம் பழகும் மனிதர்கள் வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா என்று சமயத்தில் சந்தேகம் ஏற்படலாம். வாழ்க்கையில் பிடிப்பும் ஆர்வமும் இல்லாமல் சலிப்பு ஏற்பட்டால் எந்த பாதிப்பும் உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, விருச்சக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதம் குடும்பத்திலே நிலவி வந்த பிரச்சனைகள் மறையும். சிலருக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதில் தாமதம் ஏற்படும். யாருக்கும் வாக்கு கொடுக்கும் முன்பு ஆலோசனைகளை செய்து கொள்ளும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் இந்த மே மாதத்திலே என்னென்ன? அருகில் இருக்கும் பெருமாளை சேவித்து வர காரிய அனுகூலம் உண்டாகும். மனக்குழப்பம் நீங்கி தெளிவு ஏற்படும். சந்திராஷ்டம தினங்கள் மே இரண்டு மூன்று, மே இருபத்தி ஒன்பது முப்பது. அதிர்ஷ்ட தினங்கள் மே இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது ஆறு மூன்று ஒன்று ஆறு. சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் மே மாத பலாபலன்கள் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எதன் எது என்று தேர்ந்தெடுத்து நீங்கள் பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் சொல்லப்படுகிறது. அன்பர்கள் அதை கேட்டு ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலையும் பெறலாம். பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் மாத பலன், வருட பலன் இவை அனைத்தும் இதே பகுதியில் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் உண்மையிலே பெற்ற அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினரிடமும் நண்பர்களிடம் நலன் விரும்பிகளிடம் ஜாதி ஜனங்களிடமும் சொந்தங்களும் பந்தங்களும் அறிந்தவர்கள் தெரிந்தவர்களையே பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரன் என்ற நிலைகடன் எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.